வணக்கங்க. நான் இன்னைக்கு பாலக் பன்னீர் பரோட்டா தாங்க செய்ய போகிறேன். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்கும் இது ஒரு ஆரோக்கியமான ரெசிபி தாங்க. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கோ டின்னருக்கோ நீங்கள் எடுத்துக்கும் போது இது ஒரு நல்ல ஹெல்த்தியான ரெசிபியும் கூடங்க. வாங்க ரெசிபி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். பாலக்கீரையை நல்லா கழுவிட்டு வாஷ் பண்ண பாலக்கீரையை வெந்நீரில் அஞ்சு நிமிஷம் ஊற வச்சு எடுத்து அரைச்சிக்கலாங்க. கீரையை கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சிக்கலாம். நான் இப்போ ஒன்றரை கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கிறேன். இதில் நாலு பரோட்டா வருங்க. நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் பட்டர் கூட சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம அரைச்சி வச்சிருக்கிற பாலக்கீரையை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, சுகர் இருக்கவங்க, இவங்கெல்லாம் அடிக்கடி பாலக்கீரை சாப்பிட்றது ரொம்ப நல்லதுங்க. இந்த பரோட்டாக்கு கூட சைடிஷ் எதுவும் தேவையில்லைங்க. அப்படியே சாப்பிடலாம், சூப்பராக இருக்குங்க. நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது மயோனைஸோ இல்லை டொமேட்டோ சாஸோ கூட வச்சு கொடுங்க. இப்போ ஒரு மிக்சிங் பவுலில் பன்னீர் சேர்த்துட்டு பன்னீரை நல்லா உதிர்த்து விட்டுக்கோங்க. ஒரு பாதி வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். ஒரு பச்சை மிளகாவை பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். குழந்தைங்களுக்கு செய்யறதா இருந்தால் பச்சை மிளகாயை சேர்க்க வேண்டாம். ஒரு சின்ன துண்டு இஞ்சி பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ரெண்டு பல் பூண்டு கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். காரத்துக்கேற்ற மிளகுத்தூள், தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். மல்லித்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். எலுமிச்சைப்பழ சாறு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ உப்பு கொஞ்சம் சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ பரோட்டா ரெடி பண்ணிக்கலாம். நான் இதில் ரெண்டு விதமாக செஞ்சு காட்டுறேன். நீங்கள் இதில் எந்த மாதிரி வேணாலும் செஞ்சுக்கலாம். சப்பாத்தி தேய்க்கிற கல்லுலையோ இல்லைனா இந்த மாதிரி ஒரு ஷீட்லேயோ முதல்ல கோதுமை மாவை தெளிச்சு விட்டுக்கோங்க. பிசைஞ்சு வச்சிருக்கிற மாவை கொஞ்சமாக எடுத்து இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். இதை சின்ன ரவுண்டாக பண்ணிட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கிற பன்னீர் எடுத்து இதில் கொஞ்சம் கொஞ்சமாக வச்சுக்கலாம். பன்னீர் ஸ்டஃப்பை ரொம்ப அதிகமாகவும் வைக்க வேணாம், அதே சமயத்தில் ரொம்ப குறைவாகவும் வைக்க வேணாம். ரவுண்டுக்கு ஏற்ற அளவாக பார்த்து வச்சுக்கோங்க. இப்போ இதை க்ளோஸ் பண்ணி ரவுண்ட் பண்ணிக்கலாம். நான் செய்கிற மாதிரியே செய்யுங்க. இப்போ ரோல் வச்சு இதை மெதுவாக தேய்ச்சி விட்டுக்கலாம். இப்போ ஸ்டவ்வில் பேன் வச்சுட்டு பேன் சூடானதும் தேய்ச்சி வச்சிருக்கிற பரோட்டாவை அதில் போட்டுக்கலாம். கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் நெய்க்கு பதில் பட்டர் கூட சேர்த்துக்கலாம். ஸ்டவ்வை ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு பரோட்டாவை நல்லா திருப்பி திருப்பி விட்டு வேக விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, பாலக் பன்னீர் பரோட்டா ரெடி ஆயிடுச்சு. இந்த பரோட்டாவை செய்யும் போதே வாசனையே கம கமன்னு இருக்குங்க. உங்களுக்கு அப்பயே சாப்பிடணும் போல தோணுங்க. இப்போ நான் இதே பரோட்டாவை இன்னொரு விதமாக செய்து காட்டுறேன். கோதுமை மாவை ஸ்ப்ரெட் பண்ணிட்டு பிசைஞ்சு வச்சிருக்கிற மாவு கொஞ்சம் எடுத்து வச்சுக்கலாம். ரோல் வச்சு சப்பாத்தி மாவு மாதிரி தேய்ச்சி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கிற பன்னீரை இந்த சப்பாத்தி ரவுண்ட்ல எல்லா இடத்துலையும் இருக்கிற மாதிரி வச்சுக்கலாம். இப்போ சப்பாத்தியில நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டோம். இப்போ சப்பாத்தி ரவுண்ட்ல ஒரு பக்கமா அப்படியே மடிச்சு விட்டுக்கிட்டே வரலாம். இப்போ இதை இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி விட்டுக்கலாம். கத்தி வச்சு நடுவுல மட்டும் கட் பண்ணி விட்டுக்கலாம். ரெண்டு முனையும் கட் பண்ணாம விட்டுட்டு நடுவுல மட்டும் கட் பண்ணிக்கோங்க. ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டுக்கலாம். திருப்பி விட்டதுக்கு அப்புறமா ரவுண்ட் பண்ணிட்டு கொஞ்சமா கோதுமை மாவு மேலே ஸ்ப்ரெட் பண்ணி ரோலர் வச்சு மெதுவா தேய்ச்சி விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. இதை பேன்ல போட்டு கொஞ்சமா நெய் விட்டு ரெண்டு பக்கமா திருப்பி திருப்பி வேக விட்டுக்க வேண்டியதாங்க. நீங்களும் வீட்டில் செய்து பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நன்றி. அடுத்த நல்ல ரெசிபியோட சந்திக்கலாங்க.